அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். இறந்து போகிறவர்கள் அவர்களுடைய ஆன்மா மேல் உலகிற்கு சென்று சில ஆண்டுகள் அங்கே இருந்து பின்பு மறுபிறவி எடுப்பதற்காக பூமிக்கு வருகின்றன. இந்த மறுபிறப்பு என்பது எல்லா மதத்திலேயும் உலக அளவில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. நம்முடைய இந்து புராணங்களில் மறுபிறப்பை பற்றி விலாவாரியாக பல விளக்கங்களோடு தெளிவாக எடுத்து கூறியிருக்கிறார்கள். இப்பிறப்பில் நாம் வாழ்ந்து வருகின்ற வாழ்க்கை சென்ற பிறப்பில் நாம் எப்படி வாழ்ந்தோமோ அதற்கு தகுந்தாற்போல்தான் இந்த பிறப்பு அமைகிறது என்றும், இப்பிறப்பில் நாம் எப்படி வாழ்கிறோமோ அதை வைத்துதான் அடுத்த பிறப்பு நமக்கு இருக்கிறது என்பதும் மிக தெளிவாக கூறியிருக்கிறார்கள். பல்வேறு பிறப்புகள் எடுத்த பிற்பாடுதான் மனிதன் பிறப்பில்லாத ஒரு நிலைக்கு போகிறான் என்பதையும் விலாவாரியாக கூறியிருக்கிறார்கள். ஒரு மனிதன் இறந்த பின்பு அவனுக்கு எப்போது மறுபிறப்பு கிடைக்கிறது என்றால் பல்வேறு அதிசயமான செய்திகள் இதில் அடங்கி இருக்கிறது. ஒரு சிலருக்கு இறந்த இருபத்தி நாலு மணி நேரத்திலேயே அவர்களுக்கு மறுபிறப்பு கிடைத்து விடுகிறது. ஒரு சிலருக்கு ஓர் ஆண்டிற்கு மேல்தான் அவர்களுக்கு மறுபிறப்பு கிடைக்கிறது. பல பேருக்கு இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு அப்பால் தான் மறுபிறப்பு கிடைக்கிறது. அதிசயமாக அவதாரங்களாக இருப்பவர்களுக்கு இருநூறு முன்னூறு ஆண்டுகளுக்கு அப்பால் கூட மறுபிறப்பு கிடைக்கிறது. புத்தன் மறுபிறப்பு எடுப்பதற்கு எட்நூறு ஆண்டுகள் காத்து கொண்டிருந்ததாக அவருடைய சுயசரிதையில் தெரிய வருகிறது. ஒன்று ரெண்டு ஆண்டுகள் அல்ல, எட்நூறு ஆண்டுகள் நான் காத்து கொண்டிருந்தேன். ஏன்? எனக்கு ஏற்ற தாய் தந்தையர் வயிற்றில் நான் போய் பிறக்க வேண்டும். அந்த தாய் தந்தையருக்கு முப்பத்தி ஆறு குணநல பண்புகள் இரண்டு பேருக்கும் சரியாக இருக்க வேண்டும்.
அப்பிறப்பில் நான் போய் பிறப்பெடுத்தால் தான் நான் இறைநிலையை அடைய முடியும், மரணம் இல்லாத நிலையை நான் அடைய அடைய முடியும் என்று கூறுகிறார். அப்போ ஒரு சிலருக்கு இறந்த இருபத்தி நாலு மணி நேரத்திலேயே எப்படி அவர்களுக்கு மறுபிறப்பு கிடைத்து விடுகிறது என்பதை பற்றி நம்முடைய முன்னோர்கள் ஆதிகால நூல்களிலிருந்து விலாவரியாக அதை எடுத்து கூறுகிறார்கள். கடப்பா சச்சிதானந்த சாமிகள் அவர்களுடைய நூலிலே ஜீவ பிரம்ம ஐக்கியம் ஜனன மரண ரகசியங்கள் என்று சொல்லக்கூடிய நூலிலே அற்புதமான விளக்கங்களை எல்லாம் விளக்கி இருக்கிறார்கள். அப்போ இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு மனிதனுக்கு எப்படி மறுபிறப்பு கிடைத்து விடுகிறது என்பதை பற்றி விலாவரியாக பார்ப்போமா? நம்முடைய வீடுகளில் நம்முடைய பாட்டனாரோ பாட்டியோ யாரோ இறந்து விடுகிறார்கள். அப்படி இறக்கின்ற மனிதர்கள் பல கனவுகளோடு, ஆசைகளோடு, நிறைவேறாத ஆசைகளோடு இறந்து போகிறார்கள். இந்த நிறைவேறாத ஆசைகள், கனவுகள் இவை நிறைவேற்றிக் கொள்வதற்காக தான் மறுபிறப்பு இறைவனால் தரப்படுகிறது. நம்ம வாழறோம், வாழும் காலத்தில் பல்வேறு கனவுகள் இருக்கிறது. பெரிய வீடு கட்டிடணும், விலை உயர்ந்த கார் வாங்கிடணும், அதிகமான செல்வம் சேர்க்கணும், வசதியா வாழணும், இப்படி பல்வேறு கனவுகள் இருக்கிறது இல்லையா? கனவுகள் இல்லாத, ஆசைகள் இல்லாத மனிதன் யாருமே கிடையாது. ஆசைகள் எப்போது உனக்கு இல்லாத போகிறதோ அப்போது நீ இறைநிலையை அடைகிறாய் என்று புத்தன் கூறுகிறான். ஆனா ஆசை இல்லாத மனிதர்கள் யார்? இறக்கின்ற கடைசி நிமிடத்தில் கூட நாம் வாழ வேண்டும் என்றுதான் ஆசைப்படுகிறோம் இல்லையா? அப்படி பல்வேறு கனவுகள், ஆசைகளோடு இறக்கின்ற அந்த பெரியவர்கள் அவர்களுக்கு இறந்தவுடன் பல்வேறு சடங்குகளை செய்கிறார்கள். நம்முடைய வீட்டில் பார்க்கலாம். இது நகரப்புறங்களில் அதிகமாக செயல்படுத்துவது இல்லை. அதனுடைய தாத்தம்பரியங்கள், அது எதற்காக அந்த சடங்குகளை செய்கிறார்கள் என்பது கூட இப்போது பல பேருக்கு தெரியாது.
இதை பார்க்க வேண்டும் என்றால் இதனுடைய உண்மைகளை, அந்த சடங்குகளுடைய அர்த்தங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் கிராமப்புறங்களில் போய் பார்க்க வேண்டும். கிராமப்புறங்களில் இறந்து போகின்ற ஒரு வயதானவர் இருக்கிறார் என்றால் அவரை அந்த சடலத்தை குளிப்பாட்டி அதற்கு செய்ய வேண்டிய சடங்குகளை செய்கிறார்கள். ஆனா இந்த சடலத்துக்கு மேல்தான் அவருடைய ஆன்மாவானது எட்டடி உயரத்தில் மேலே நின்று கொண்டிருக்கிறது என்று ஆதிகால புராண நூல்களிலும் புராணங்களிலும் எடுத்து கூறுகிறார்கள். அதை இன்றைய ஆவி உலக ஆராய்ச்சிகள் போட்டோ எடுத்தே காட்டுகிறது. ஒருவர் இறந்து போனால் அவருடைய தூல உடலுக்கு மேலே அந்த சூக்கும உடலானது, ஆவி உடலானது எட்டடி உயரத்தில் மேலே நின்று கொண்டு தான் இத்தனை ஆண்டுகளாக வாழ்ந்து வந்த அந்த சடலத்திற்கு என்னென்ன சடங்குகளை செய்கிறார்கள், காரியங்களை செய்கிறார்கள், நம்மை பெற்றெடுத்த பிள்ளைகள் அதை சரியாக செய்கிறார்களா, நம்மை ஆன்மா சாந்தி அடைய செய்து மேலே அனுப்புகிறார்களா, நம்மை யார் யார் வந்து பார்க்கிறார்கள், நம்மை பற்றி என்னென்ன பேசுகிறார்கள், இதையெல்லாம் அந்த ஆன்மாவானது மேலே நின்று பார்த்து கொண்டிருக்கிறது. அப்ப இந்த பெரியவருக்கு சடங்குகளை செய்யும் போது ஒரு பெஞ்சின் மீது அந்த பெரியவரை படுக்க வைத்து அவருக்கு குளிப்பாட்டி அந்த புது துணியை போட்டு அவர் பெற்ற பிள்ளைகளுடைய பிள்ளைகள், பேரன்கள், அவர் பெண் இருந்தால் அந்த பெண் பெற்றெடுத்த பிள்ளைகள், பேரன்கள், பேத்திகள், இவர்களுடைய கையிலே ஒரு கட்டு ஊதுவத்தி தந்து அந்த சடலத்தை மூன்று முறை சுற்றி வரும்படி செய்வார்கள். இதற்கு நெய் பந்தம் என்று இந்த சடங்கிற்கு பெயர். அதாவது அந்த பந்தங்கள் அந்த பெரியவருக்கும் அந்த பேர பிள்ளைகளுக்கும் இருக்கின்ற அந்த பாச இணைப்பு, அந்த அன்பனுடைய ஊடுருவல், இதை நன்றி கடனாக செய்வதற்காக அந்த பேர பிள்ளைகளை அவர்கள் கையில் ஒரு கட்டு ஊதுவத்தி தந்து அந்த பெரியவருடைய சடலத்தை மூன்று முறை சுற்றி வரும்படி செய்வார்கள். இந்த பெரியவர் வாழும் காலத்தில் தான் பிள்ளை பெற்றெடுத்த பிள்ளைகள் மீது, பேரன்களின் மீதோ பேத்திகளின் மீதோ, அல்லது தன் பெண்ணினுடைய பெற்றெடுத்த பிள்ளைகளோ பேரன் பேத்திகளின் மீதோ யார் மீதாவது மிகுதியான அன்பை, பாசத்தை, நேசத்தை வைத்திருப்பார்கள்.
இதில் நூற்றுக்கு எண்பது சதவிகிதம் தான் பெற்றெடுத்த பிள்ளையினுடைய பிள்ளைகளின் மீது, பேரன் மீதுதான் அந்த பாட்டனாருக்கு அதிகமான பாசங்கள், அன்புகள் இருக்கும். பாட்டன் சொத்து பேரனுக்கு என்று சொல்வது பாட்டன் சேர்த்து வைத்த சொத்துக்கள் அல்ல, பாட்டனுடைய குணநலன்கள், நடவடிக்கைகள், அந்த எண்ணங்கள், அதுதான் அந்த பேரனுக்கு சொந்தமாக போகிறது. அப்போ எந்த பேரன் மீது அந்த பாட்டனார் மிகுந்த ஆசையும் அன்பும் வைத்திருந்தாரோ அந்த பேரன் அந்த ஊதுவத்தி கட்டை வைத்து சுற்றி வரும்போது அந்த ஊதுவத்தி கட்டிலிருந்து வருகின்ற புகையானது வெண்மை கலராக இருக்கும். இந்த ஆன்மாவானது வெண்மை கலராக இருக்கும். இந்த மூன்று சுற்றில் அந்த பேரன் சுற்றி வரும்போது அவன் இழுத்து விடுகின்ற மூச்சு இந்த ஆன்மா அந்த ஊதுவத்தி புகையில் கலந்து அந்த பேரன் இழுத்து விடுகின்ற அந்த மூச்சோடு சேர்ந்து அந்த பேரன் உடலில் உள்ளே போய் அந்த ஆன்மா சேர்ந்து விடுகிறது. தான் எதையெல்லாம் நிறைவேற்றவில்லை, தான் எந்த ஆசைகள் எல்லாம் அதை நிறைவேற்ற முடியாமல் போய்விட்டோம், எந்த கனவுகள் எல்லாம் நிறைவேற்ற விடாமல் போய்விட்டோம், அதையெல்லாம் உடனடியாக அந்த பேரனின் உடலில் உள்ளே புகுந்து தன்னுடைய ஆசைகளை, கனவுகளை, எண்ணங்களை அந்த பேரனின் உடலை ஒரு கருவியாக்கி கொண்டு அந்த பேரனுடைய மனதை தன்னுடைய ஆளுகைக்கு மாற்றிக்கொண்டு அதற்கு மேல் அந்த பேரனுடைய வாழ்க்கை அந்த பெரியவருடைய வாழ்க்கையாக இருக்கும். உடனடியாக அது மறுபிறப்பை எடுத்து விடுகிறது. அன்றையிலிருந்து அந்த பேரனுடைய நடவடிக்கைகள், குணங்கள், செயல்கள் எல்லாம் பார்த்தால் அந்த பெரியவர் எப்படி நடந்து கொண்டாரோ அதே குணநலன்கள், செயல்கள், நடவடிக்கைகள் எல்லாம் இருக்கும். இதை கிராமப்புறங்களில் சொல்லுவார்கள், அந்த கிழவ செத்த பிற்பாடு அந்த பேரனுக்கு அந்த குணம் எல்லாம் வந்துடுச்சு, அந்த கிழவனை மாதிரியே அது பேசுது, நடக்குது, செய்யுது, எல்லாம் பண்ணுது என்று சொல்லுவார்கள். அப்போ ஒருவர் இறந்து போனால் தன்னுடைய ஆசைகளையும் தன்னுடைய கனவுகளையும் நிறைவேற்றிக் கொள்வதற்காக பல வருடங்கள் காத்து கொண்டிருப்பதை விட்டுவிட்டு உடனடியாக அந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் செய்கின்ற சடங்குகளில் அந்த பேரனின் உடலிலே அது புகுந்து மறு ஒரு பிறப்பை எடுத்துக்கொள்கிறது. அந்த பேரன் வாழும் காலத்தில் பாதி ஆயுட்காலத்தை அந்த பெரியவர் எடுத்துக்கொண்டு தன்னுடைய வாழ்க்கையை அந்த பேரனின் உடலில் கருவியாக்கி கொண்டு சாதகமாக்கி கொண்டு அடுத்து ஒரு பிறப்பை அவர் தொடர்கிறார். இது நிரூபிக்கப்பட்ட உண்மைகள். இது பல்வேறு காலங்களில், பல்வேறு சாஸ்திரங்களில், புராணங்களில் எல்லாம் விலாவரியாக இந்த நூற்களில் முன்காலத்து பெரியவர்கள், முனிவர்கள், யோகிகள், ரிஷிகள் அனைவருமே இது நூறு சதவிகிதம் உண்மை என்பதையும் நடைமுறையில் அதை அனுபவபூர்வமாக பார்த்தவர்கள் அதை நிரூபித்திருக்கிறார்கள் என்பதும், ஒருவர் இறந்து போனால் இருபத்தி நாலு மணி நேரத்தில் அவர் மறு ஒரு பிறப்பை எடுத்துக்கொள்கிறார் என்பது தெளிவாக தெரிய வருகிறது. பேரன்கள் யாருமே இல்லைன்னா அடுத்த ஒரு வாய்ப்பு அதற்கு அந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருக்கிறது. வேறு ஒருவர் உடலில் புகுந்து கொள்கிறது. இந்த ரெண்டு வாய்ப்புகள் இருபத்தி நாலு மணி நேரத்தில் இறைவன் அந்த மனிதர்களுக்கு தருகிறான். அது இரண்டாவது வாய்ப்பு என்ன என்பதை நாளை பார்ப்போமா? புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.